சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்துட்டு அந்த கஷாயத்தை கொடுக்க வரலான்னு பார்க்கும்போது கருப்பும் ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஊருக்குள்ளே எல்லாருக்குமே காய்ச்சல், அதனால பாட்டி தான் அந்த கஷாயத்தை குடிக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்த கிளாஸையும் சேர்த்து வச்சிடுறாரு. ஆனால் சாவித்திரி வந்து அதை தெரியாமல் எடுத்து குடிச்சிடுறாங்க. கடைசியில் அவங்களுக்கே அது ஸ்டொமக் ப்ராப்ளம் ஆயிடுது. இன்னொரு பக்கம் மலர், தமிழ், பூர்ணி மூணு பேருமே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன படிக்க வச்ச காரணத்துக்காக இப்படி மாமா அவர் கூட பேசாம ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் போஸ் வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வராரு. அப்போ தமிழ் செல்வி கிட்ட வந்து பேசுறாரு. அப்போ நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்க, தயவுசெய்து வீட்டுக்குள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. நான் உங்கள் அண்ணனோட ஒய்ஃபு, நீங்கள் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அண்ணனோட ஒய்ஃபா, நீ இந்த வீட்டு வேலைக்காரி, உன்னை என்ன பண்ணாலும் யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நடந்துக்கிற பார்க்குறாரு. அப்போ தமிழுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. அருவாமனை எடுத்து கழுத்தில் வச்சிடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம், உன் அண்ணன் பொண்டாட்டி மேலே நீ கை வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அரையிறாங்க. அப்போ உள்ள சத்தம் கேட்டு எல்லாருமே வராங்க. ஏன் பையனை அடிக்க நீ யாருடி அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, உன் பையன் என்ன வேலை பண்ணான்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.